இதை ஒஸ்தாது எப்படி சொல்றாகேண்டா, கனவினில் கண்ட பொருள் காண்போனே தனையன்றி கருவினில், கருவுல வேறியாமோ வேறையா கேட்டு போட்டு பேரண்டம் எல்லாம் பேரண்டம் எல்லாம் அவன் சொல்லில் அவன் சொல்லால் ஆனதன்றோடு கேட்காங்க. பேரண்டம் எல்லாம் அவன் சொல்லால் அவனிலே ஆனதன்றோ ஆயிச்சா கேட்காங்க. ஆரம்ப பிள்ளையா இருந்தா ஆம் ஆயிச்சி. அத அதை விட கொஞ்சம் படித்தரம் கூடின பிள்ளையா இருந்தா ஆகிச்சுத்தான், ஆகையும் இல்லதான், ஆகிச்சுத்தான் ஆனா
ஆகல.
ஆகல. ஒசாரு பாட்டை சரியா கவனிங்க, எப்படி கேட்காலண்டா, பேரண்டம் யாவுமே அவன் சொல்லால் அவனிலே ஆனதன்றோ, ஆனதன்றே என்று சொல்லியும் இல்லை, ஆனதன்று என்று சொல்லியும் இல்லை, ஆனதன்றோ கேள்வி.
ஓ கேள்வி.
புரியுதா?
ஆ
அப்ப ஆரம்ப புள்ள ஓ ஆயிடுச்சுதான், அடுத்த கட்டத்துக்கு வரவர் ஆகிச்சுதான் ஆனா ஆகல. அந்த கனவுல இருக்கிற பொருளை உணர்ந்தவர் ஆயிச்சா?
ஆகலை.
அதை இன்னொருக்கா விளங்குறதுக்கு லேசா கொஞ்சம் விளக்கி தரையா?
ஆ சொல்லுங்க.
ரைட். இந்த நீங்க இருக்கிறீங்க இப்ப
சரி
உங்களே எடுங்க உதாரணத்துக்கா.
சரி
இப்ப கனவுல வார பொருட்கள் எல்லாமாக இப்ப நீங்களே இருக்கிறீங்களா இல்லையா?
இருக்கேன்.
இருக்கிறீங்களே.
ஓ
இன்னைக்கு அப்படி கனவுல வார கோடா கோடி பொருட்களாகவும் நீங்க இருக்கிற இந்த நிலையில
ஆ
இவ்வளவு கோடி பொருட்களாக நான் இருக்கிறேன் என்றா உணர்ந்துகிட்டு இருக்கிறீங்க, இல்ல உங்களை நீங்க நான் உணர்ந்துகிட்டு இருக்கிறீங்களா?
என்னதான் நான் என்று உணரணும். உணர்ந்து
அப்ப இன்னைக்கு நீங்க கோடி பொருட்களாக கனவுல வெளியாகிற அத்தனை பொருட்களாக நீங்க இருக்கிறீங்களா?
இல்ல.
ரைட். இப்ப இந்த நிலையை மறந்துறாங்க. இப்படியே இருக்க நீங்க என்ன உறங்குறீங்க.
ஆ ஆ
உறங்கினதுக்கு அப்புறம் உங்களுக்கிட்ட கனவு வெளியாகுது. இப்ப
ஆ
கனவு வெளியாயின உடனே கனவுல ஆயிரம் கோடி பேர் வந்திருக்கா,
ஓ
வானம் வந்திருக்கி, பூமி வந்திருக்கி, எல்லாம் வந்திருக்கு இப்ப கனவுல.
இப்ப நீங்களும் அதுல ஒரு ஆளா வந்திருக்கிறீங்களா இல்லையா? இப்படி வந்திருக்கிற எல்லாம் கனவுல எப்படி வெளிப்பட்டுச்சு, எப்படி வெளிப்படுத்தப்பட்டுச்சு? நினைவுல இருக்கிறதால.
எண்ணத்தின் தோற்றம்.
ஏனோ வெங்கலன் நினைவுல இருக்கிறதால அந்த நினைவுல இருக்கிறது கனவுல வெளிப்பட்டுருச்சு. சரியா? இப்ப வெளிப்பட்ட போது வெளிப்பட்டிருக்கிற அந்த நிலையில இப்ப இந்த பாட்டை எடுத்து பாருங்க. இப்ப உதாரணத்துக்கு, பேரண்டம் யாவுமே அவன் சொல்லால் அவனிலே ஆனதன்றோ. இப்ப நீங்க கனவுக்குள்ள இருந்துகிட்டு ஒரு தனிப்பொருளாக உங்களை நினைச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்துல உங்களுக்கும் இந்த கொள்கையை தரக்குள்ள எப்படி தரணும்? இந்த காண்றவன் இருக்கானே அவன் சொல்லால் அவனில இதெல்லாம் ஆகியிருக்கா என்றோன்னு உங்களுக்கு ஓம் ஆகியிருக்கி என்று விளக்கம் தந்தாச்சு.
சரி
இப்ப நீங்க என்ன செய்யறீங்களா, அவனுடைய நாமமாக அத்தனையும் இருக்கென்று சொல்லி ஞாபகப்படுத்துறீங்க, திக்ர் செய்யறீங்க.
சரி
இப்ப செஞ்சிட்டு இருக்கக்குள்ள அந்த அவனிலே அத்தனையுமாக ஆகி இருக்கிற அவன் ஞாபகப்படுத்துற அந்த ஞாபகப்படுத்தல் இப்ப உங்களோட சம்பந்தப்படும், நீங்களும் அதோட சம்பந்தப்படுவீங்க.
சரி.
படக்குள்ள அடுத்த கட்டம் ஒன்று இப்ப என்ன வரும்? ஆஹ் அப்ப நினைவுல இது அத்தனையும் இருக்கி, எப்படி இருக்கி? நிலையா இருக்கி, பொதுவா இருக்கி. அப்ப இருக்கி
பொதுவா
ஆனா இல்ல, கனவுல இல்ல, நினைவுல
இருக்கு.
இருக்கு. அப்ப இல்ல இருக்கு. இப்ப எங்க திக்கிர் மத்தியபத்துக்கு வந்து இருக்கிறீங்க. வந்த உடனே இப்ப இன்னும் தியானத்தை விட்டே நீங்க வாழ்ற இல்ல. இப்ப இந்த தியானம் மிகைக்கிற பொழுதோ, இந்த ஞாபகப்படுத்தல் மிகைக்கிற பொழுதோ, இப்ப நினைவுக்குரியவனை நீங்க உணர்வீங்களா இல்லையா?
உணர்ந்துருவோம்.
யாரென்று உணர்வீங்க?
தன்னை தானே நானே நான் தான்
சரியா செல்லுங்களேன், இவ்வளவு உறவாட்டம் நடத்தி நான் தான் என்று உணர்ந்த உடனே
நான் தான் இல்ல நான் தான். ஆ
இப்ப நினைக்கிறதும் கனவுல வந்ததும் ஆணையா அப்படி உண்டு
இல்ல, ஒண்ணுமே இல்ல,
ஆயிச்சா?
ஆகல. எண்ணத்தின் தோற்றம் தான் இல்ல.
அப்ப நிப்பாட்டுவோமா?
ஆக அல்ஹம்துலில்லாஹ் பட்டன் படி உங்களுக்கு தட்டிச்சுன்னா படி, உங்களுக்கு தட்டிச்சுன்னா படி.
இதுக்கு மேல கொஞ்சம் போக இயலாம இருக்கு. அப்படி இல்லை, இதுக்கு மேல போக இயலாம இருக்கு.
சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
ஹக்குன்றவனை காட்டும் அந்த அந்த அந்த
ஆ ரைட். யாரென்று உன்னை காட்டும் ஹக்கென்று நினைவூட்டும்.
ஹக்குன்னு நினைவூட்டும். அந்த எண்ணம் வரக்குள்ள அந்த எண்ணம் வெளியாக்கும்.
ஓ, அந்த நிலைக்கு வரக்குள்ள ஹக்கென்று நினைவூட்டும்.
எண்ணம் வரக்குள்ள
நினைவொன்று வரும் உங்களுக்கு, நீங்க எடுக்கிறல்ல அந்த நினைவு, அது நினைவு இருக்கு ஏகமா.
கூட்டம் கட்டு தானா வரும். அது
அது என்ன செய்யுமாண்டா உங்களை ஹக்கென்று நினைவூட்டும். இப்ப நீங்க நான் நானாக இருக்கிற இன்னா இருப்பு நிலையை நான் காட்டின மாதிரி, உதாரணத்துக்கு தான் அதை காட்டேன். ஏக வியாபகமாக நான் இருக்கிற மாதிரி இருந்து கொண்டே இருக்கிறேன் என்ற நித்திய நிலையை உணர்வீங்களா இல்லையா?
சரி,
உணர்ற இடத்துக்கு வருவீங்களா இல்லையா?
வந்துடும்
இப்ப என்னையாவதோட்ட படைச்சியா நீங்க?
வந்துடும் வந்துடும். ஒன்றும் படைக்கல.
ஆ ஏதாவது அப்போ உஸ்தாத் எப்படி சொல்றாங்க, பேரண்டம் யாவுமே அவன் சொல்லால் அவனிலே ஆனதன்றோ.
அவன்
எப்படி நிப்பாட்டிக்க, எப்படி கொண்டாந்து நிப்பாட்டி நமக்கு அந்த பாயிண்ட், அந்த இந்த விஷயத்தை தாரா. அடுத்தது பாருங்க, நீ ஏது நான் ஏது. இப்ப நீங்க கனவுல வந்தது இருக்கே, சாஹிப் நாண்டு கனவுல ஒரு ஆள் வந்தாரு, அனசாபிஷனு கனவுல ஒரு ஆள் வந்தாரு.
அது ஏது?
இப்ப ரெண்டு பேரும் எடுப்பேன் நான் உதாரணத்துக்கு. நீ ஏது நான் ஏது, அந்த நினைவுக்கு வந்த நினைவாக வந்த அவன் தானே இருக்கான். இப்ப அவனுக்கிட்ட நீங்கள் நான் இருக்கேனா?
ஓ ஓ
நீ ஏது நான் ஏது, நிலையான அவனன்றி அணுவேனும்
வேறாகும்.
இல்லையப்பா, அணுவும் இல்லையா?
அணுவும் இல்லையா?
இத கட்டம் கட்டமா தெளிவா புடிங்க நீங்க. உங்களுக்கு முதல் கட்டத்தை தந்து, ரெண்டாவது கட்டத்தை தந்து, இப்ப மூணாவது கட்டத்தை தந்துட்டு இருக்கீங்க.
ஹைர் ஹைர்.
இதுக்கு அங்காலையும் இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
அப்ப நீங்க நான் ஏகம் என்று உணர்ற அந்த உணர்வு, அந்த உணர்வு நிலை உங்களை இந்த இடத்துக்கெல்லாம் கொண்டு போய் உங்களை உணர வைக்கும். உணர வச்சு நிகழ்காலத்தில இருத்தி வைக்கும். நிகழ்காலத்திலேண்டா இக்கணத்தில நான் இருக்கணுங்கிற இருப்பே இருக்கும். அப்ப இத ஒஸ்தாது எப்படி எழுகிறாங்க என்றா, அமா என்ற அறியணும் என்று நாடின எங்க அமாங்கிற நிலையில, அமா என்றா
ஆமா, நாடிய இடம்.
அந்த அமாங்கிற நிலையில நான் அறிய நாடினேன். அப்ப அந்த அறிய நாடின அந்த நிலையை அனுபவத்தில உணர வைத்து, அனுபவத்தில அறிய வைத்து, படிக்க வைத்து, கற்றுக்கொள்ள வைத்தென்றெல்லாம் சொல்லல, நல்லா விளங்கணும். அனுபவத்தில உணர வைத்தேன்டா ஆ தன்னில் தன்னையே உணர்ற நிலையே, தன்னில் நான் ஏக வியாபகமா இருக்கிறேன் என்கிற அந்த உணர உணர்ற நிலையை உணர வைத்து நிகழ்காலத்தில் இக்கணத்தில் இருத்தி வைக்கும் களிமா.
உணர்வு உணர வைத்தது உணர்வு நானே உணர்வு
இப்ப களிமாட பெருப்பம் விளங்குதா? களிமா எங்கே கொண்டு செல்லும் உனக்கு தெரியுமான்னு கேட்கறது விளங்குதா?
விளங்குது.
அப்ப இப்ப மொத்தத்தில நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறது உங்கூட நினைவுல இருக்கிறதாக தெரிஞ்சிட்டண்டா, நினைச்சுக்கிட்டு இருக்கிற நீங்க ஏகமா இருக்கிறதாக தெரிவிங்க. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறத அந்த நினைவுல தெரிகிறத நான் என்று சொல்லி அதை எடுத்து அங்க நீங்க உட்கார்ந்தீங்களண்டா, அதை நிஜமென நம்பி வாழ்ந்தீங்களண்டா, ஏக வியாபகமா இருக்கிற நிலையை நீங்க மறந்திருப்பீங்க. உங்களுக்கு எது வேணும்? நித்தியமா இருக்கிற நிலையான இருப்பு வேணுமா? இல்ல நினைச்சி மறந்து நினைச்சி மறந்து நினைச்சி மறந்து நினைச்சி மறந்து நிலை இல்லாத இருப்பு நிலை வேணுமா? நீங்க தான் முடிவு பண்ணுங்க.
நிலையாக நிலையாக என்று சரி சரி
அது நீங்க முடிவு பண்ணணும். நான் ரெண்டையும் காட்டி தான் தெரியும். சரியா? அப்ப இதோட நிப்பாட்டுவோம்.
ஆ ஆ ரைட், டைம் ஆயிடுச்சு.